வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனேடிய ஆங்கிலத்துக்கு ஆபத்தா? கனடா பிரதமருக்கு பறந்த அவசர கடிதம். பள்ளி மாணவர்கள் உயிருக்கு ஆபத்து. பள்ளிக்கு சென்ற மாணவனுக்கு நேர்ந்த கதி. பதற வைக்கும் சம்பவம். கொந்தளிக்கும் பெற்றோர்கள். கனடாவில் இந்திய இளைஞர்கள் குறிவைக்கப்படுகிறார்களா? இரண்டு இந்திய இளைஞர்கள் சுட்டுக் கொலை. கனடாவில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பொருட்கள் நீக்கம். கனடா அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க கனடாவின் புதிய சட்டம். கனடாவில் காரோட்ட பழக சென்ற பெண்ணுக்கு நேர்ந்த சோகம். போலீசார் வெளியிட்ட தகவல். இனி தொடர்வன விரிவான செய்திகள்.
கனடிய அரசாங்கம் தனது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பட்ஜெட் மற்றும் அதிகாரப்பூர்வ ஆவணங்களிலே வழக்கமான கனேடிய எழுத்து முறைக்கு பதிலாக பிரிட்டிஷ் எழுத்து முறையை பயன்படுத்துவது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. யூட்டிலைசேஷன் குளோபலைசேஷன் போன்ற முறைகளுக்கு பதிலாக யூட்டிலைசேஷன் குளோபலைசேஷன் என்கின்ற, அதாவது இசட்டுக்கு பதிலாக எஸ்ஐ பயன்படுத்துகின்ற யூடிஐ எல்ஐ சட்டிடிஐஓஎன் என்கின்ற கனேடிய முறைக்கு பதிலாக யூடிஐ எல்ஐ எஸ்சிடிஐஓஎன் என்கின்ற பிரிட்டிஷ் பாணியை அரசு பயன்படுத்தியதை சுட்டிக்காட்டி ஐந்து மொழியியல் பேராசிரியர்கள் மற்றும் எடிட்டர்ஸ் கனடா தலைவர் கைட்லன் லிட்டில்செட் ஆகியோர் பிரதமர் மார்க் கார்னிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஊடகங்களிலும் அரசிலும் கனேடிய ஆங்கிலமே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தற்போது எழுத்து முறையை மாற்றுவது மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தும் என்றும் கனேடிய ஆங்கிலம் நாட்டின் தனித்துவமான அடையாளம் மற்றும் வரலாற்றின் அங்கம் என்றும் J K Chambers, Stephen Dollinger உள்ளிட்ட நிபுணர்களும் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ஆக்ஸ்போர்ட் அகராதியால் அங்கீகரிக்கப்பட்ட கனேடிய ஆங்கிலம் அமெரிக்க மற்றும் பிரிட்டிஷ் முறைகளின் கலவையாகவும் பூர்வீக குடிமக்கள் மொழிகளின் சொற்தொடர்களை கொண்டதாகவும் விளங்குகிறது. ஸ்டீஃபன் டோலிங்கர் கனடிய அகராதியிலே ரெயின்கூவர் போன்ற புதிய சொற்கள் சேர்க்கப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தார். ஏற்கனவே கியூபெக் மொழி சட்டம் மற்றும் காலநிலை ஆலோசகர்கள் விலகல் போன்ற சூழ்நிலையிலே எல்போஸ் அப் எனப்படுகின்ற உறுதியான நிலைப்பாட்டை காட்ட கனேடிய எழுத்து முறையே சிறந்தது என்றும் இந்த கடிதம் கூறுகிறது. இந்த கோரிக்கைக்கு பிரதமரினுடைய அலுவலகம் இதுவரை பதிலளிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கியூபெக்கில் இருக்கின்ற ராயல் வெஸ்ட் அகாடமியினுடைய பெற்றோர்கள் உயர்நிலை பள்ளிகளுக்கும் கிராசிங் கார்டு வசதியை விரிவுபடுத்த கோரி மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார்கள். வெஸ்ட்மினிஸ்டர் அவென்யூ மற்றும் ஐன்ஸ்லி ரோட் சந்திப்பு மிகவும் ஆபத்தானது என்று ஏற்கனவே கொடியிடப்பட்டுள்ளது. இங்கு கடந்த நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதினான்கு வயதான மாணவர் சார்லி ஷீன் பள்ளிக்கு செல்லும் போது காரில் மோதி விபத்துக்குள்ளானார். காவல்துறையிடம் பாதுகாப்பு கோரிய போது இது உயர்நிலை பள்ளி என்பதால் தகுதியில்லை என்று மறுத்துவிட்டார்கள். கியூபெக் எஸ் ஏ ஏ கியூ விதிகளின்படி பன்னிரண்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் பெரியவர்களாக கருதப்படுவதால் ஆரம்ப பள்ளிகளுக்கு மட்டுமே கிராசிங் கார்டுகள் வழங்கப்படுகிறார்கள். இதை எதிர்த்து தொடங்கப்பட்ட மனுவிலே பிப்ரவரி மாத இறுதிக்குள் கையெழுத்துக்களை சேகரித்து லிபரல் எம்என்ஏ டிசைரி மெக்ரா மூலம் தேசிய சட்டசபையிலே சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. இது மாணவர்களை சிறு குழந்தைகளாக நடத்துவதற்காக அல்ல, நிறுத்த குறிகளை மீறிச் செல்லும் ஓட்டுநர்களை தடுக்கவே என்று பெற்றோர்கள் மற்றும் மாணவர் சார்லி சீன் ஆகியோர் வலியுறுத்தியிருக்கின்றனர். ஸ்கார்பரோவிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு நடந்த கத்திக்குத்து சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. டெமோஷாண்டர் சுலியான் பகுதியிலே பிரிட்ஜ்மவுண்ட் ரோட் மற்றும் ஷெபர்ட் அவென்யூக்கு ஈஸ்டிலே கெராபோப் தேர்ட்டி என்கின்ற அடுக்குமாடி குடியிருப்பில் தான் இந்த கத்திக்குத்து சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இரவு சுமார் ஒன்பது மணி இருபது நிமிடம் அளவிற்கு இந்த சம்பவம் நடந்த தகவலானது போலீசாருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. கத்திக்குத்து காயங்களுடன் மீட்கப்பட்ட நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் அவருக்கு தீவிர காயம் ஏற்பட்டிருந்தாலும் உயிருக்கு ஆபத்து இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை தாக்குதல் சந்தேக நபர் அங்கிருந்து தப்பிவிட்டார் என்றும் அவரை போலீசார் தேடி வருகின்றனர் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மேலும் அந்த நபர் குறித்த விவரங்களை பார்த்தோமாக இருந்தால் அவர் இருபத்தி ஐந்து தொடக்கம் முப்பது வயது மதிக்கத்தக்க பிரவுன் நிற ஆண் என்றும் சுமார் ஐந்து அடி ஏழு அங்குல உயரம் கொண்டவர் என்றும் சிறிய முக முடி கொண்டவர் என்றும் கருப்பு நிற ஜாக்கெட் அணிந்திருந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்த தகவல் தெரிந்திருந்தால் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு இரண்டு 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 என்கின்ற எண்ணிலே டொரண்டோ போலீசாரையோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸையோ தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றீர்கள். அபோட்ஸ்போர்ட் நகரிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை நடந்த கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்திலே ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். காலை பதினோரு மணி அளவிலே மெக்ரிமோன் டிரைவிலே முப்பத்தி மூன்று தொள்ளாயிரம் இலக்க பிளாக்கிலே இருக்கின்ற ஒரு வீட்டிற்கு அழைக்கப்பட்ட போலீசார் அங்கு பலத்த காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஒருவரை மீட்டனர். ஆனால் மருத்துவமனையில் சிகிச்சை அளித்தும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவ இடத்திலேயே மற்றொரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது ஒரு திட்டமிடப்பட்ட தாக்குதல், டார்கெட்டட் இன்சிடென்ட் என்றும் இதனால் பொதுமக்களுக்கு ஆபத்து இல்லை என்றும் போலீசார் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். தற்போது வழக்கு இன்டகிரேட்டட் ஹோமிசைட் இன்வெஸ்டிகேஷன் டீமிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்த தகவல்கள் மேலதிகமாக தெரிந்தவர்கள் ஒன்று எட்டு ஏழு ஏழு ஐந்து ஐந்து ஒன்று நான்கு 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 எட்டு என்கின்ற இலக்கத்திலே போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றீர்கள். கனடாவின் தென்கிழக்கு எட்மண்டன் பகுதியிலே நடந்த துப்பாக்கிச் சூட்டிலே பஞ்சாபைச் சேர்ந்த இரண்டு இந்திய வம்சாவளி இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. உயிரிழந்தவர்கள் பஞ்சாப் மாநிலம் மான்சா மாவட்டத்தில் இருக்கின்ற உதத் சைதேவாலா கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்களுடைய பெயர் குர்தீப் சிங் இருபத்தி ஏழு வயது மற்றும் ரன்வீர் சிங் பதினெட்டு வயது ஆகும். இவர்கள் இருவரும் தொழில் வாய்ப்புகளை தேடி தனித்தனியாக கனடாவுக்கு வந்திருந்தார்கள். அங்கு வேலை தேடிக்கொண்டிருந்த போதுதான் அடையாளம் தெரியாத நபர்களால் இவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சம்பவம் குறித்து கனடிய போலீசார் விசாரணைகளை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக வேறு சில பஞ்சாப் இளைஞர்களை சுற்றி வளைத்து போலீசார் விசாரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய உணவு பரிசோதனை முகவர் நிறுவனம் கடந்த டிசம்பர் பன்னிரண்டு அன்று பிஸ்தா பருப்பு மீளழைப்பு ஒன்றை வழங்கியிருந்தது. அது தற்போது விரிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. சால்மோனெல்லா பாக்டீரியா அச்சம் காரணமாக தற்போது பல்வேறு பிராண்டுகளைச் சேர்ந்த இருநூற்றி நாற்பத்தி ஒரு தயாரிப்புகள் மீள அழைக்கப்பட்டிருக்கின்றது. இவை Ontario, Alberta, British Columbia, Manitoba, New Brunswick, Newfoundland, Nova Scotia, Saskatchewan மற்றும் ஆன்லைனிலும் விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றது. மாசுபட்ட உணவுகள் பார்ப்பதற்கு நன்றாக தெரிந்தாலும் உடல் நலத்தை கெடுக்கும் என அதிகாரிகள் எச்சரித்திருக்கிறார்கள். கடந்த மார்ச் முதல் நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேருக்கு தொற்று ஏற்பட்டிருக்கின்றது. இருபத்தி நான்கு பேர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஈரானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பிஸ்தா தொடர்பாக முன்பு பல மீள் அழைப்புகள் விடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கனடாவின் மிசிசாகா நகரிலே சாரதி பயிற்சிக்கு சென்ற இளம் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக நாற்பத்தி எட்டு வயதான அமீர் குல் எனப்படுகின்ற பயிற்றுனர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சிவப்பு நிற இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டொயோட்டா கொரோலா காரிலே மாணவியை வீட்டிலிருந்து அழைத்துச் சென்ற இவர் கார்சன் சமூக நிலையத்துக்கு அருகில் இருக்கின்ற வாகன நிறுத்துமிடத்தில் காரை நிறுத்துமாறு கூறியிருக்கின்றார். அங்கு வைத்து அவர் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இதனையடுத்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அமீர் குல்லை கைது செய்த போலீசார் இவரால் பாதிக்கப்பட்ட வேறு யாரேனும் இருந்தால் தகவல் தெரிவிக்குமாறு கேட்டிருக்கிறார்கள். கனடாவின் லண்டன் நகர காவல்துறை தலைவர் அளித்த அறிக்கையிலே நகரின் குடும்ப வன்முறை எவ்வளவு தீவிரமாக உள்ளது என்பது வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சராசரியாக ஒரு நாளைக்கு பத்தொன்பது குடும்ப வன்முறை அழைப்புகள் வருவதாகவும் அதில் ஐந்து முதல் ஆறு கைதுகள் மட்டுமே நடப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இதன் மூலம் ஆண்டுக்கு சுமார் ஏழாயிரம் அழைப்புகள் வருகிறது என்றும் வெறும் இருபது வீத வழக்குகளில் மட்டுமே கைது நடவடிக்கை எடுக்கப்படுவதால் மீதமுள்ள எண்பது வீதத்திலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ உள்ளூர் சமூக அமைப்புகளை ஒன்றிணைக்க காவல்துறை திட்டமிட்டிருக்கின்றது. மேலும் காவல்துறையின் குடும்ப வன்முறை பிரிவு இனி இருபத்தி நான்கு மணி நேரமும் செயற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்டாட்டிஸ்டிக் கனடா தகவல்களின்படி இணையரால் கொல்லப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே ஐம்பத்தி மூன்றில் இருந்தது, இருபத்தி நான்கிலே எண்பத்தி ஒன்றாக அது உயர்ந்திருக்கின்றது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் கனடாவின் லண்டன் பகுதியிலே மொத்தமாக ஏழு பேர் இந்த இந்த வீட்டு வன்முறைகளிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் மொன்றியல் நகரினுடைய சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல் தொற்று நோய் பிரிவினுடைய இயக்குநர் டாக்டர் ஏல் ரூபின் ஒரு முக்கிய எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இந்த ஆண்டு ஃப்ளூ சீசனானது, அதாவது காய்ச்சல் சீசனானது முன்கூட்டியே தொடங்கிவிட்டதாகவும் அது மிக தீவிரமாக பரவி வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அறிக்கையிடப்பட்ட பாதிப்புகள் ஒவ்வொரு வாரமும் இரு மடங்காக உயர்ந்து வருகின்றது என்றும் பல வழக்குகள் அதிகாரப்பூர்வமாக பதிவாவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது குழந்தைகள் மருத்துவமனையில் மட்டுமல்லாது எல்லா இடங்களிலும் பரவி வருவதாக அவர் கூறியிருக்கின்றார். குறிப்பாக இந்த ஆண்டு பரவுகின்ற இந்த வைரஸானது உருமாற்றம் அடைய வாய்ப்புள்ளதால் நோய் பாதிப்பு இன்னும் கடுமையாக மாறக்கூடும் என்றும் விடுமுறை கால கூட்டங்கள் நெருங்குகின்ற இந்த நேரத்திலே தடுப்பூசி போடாதவர்கள் மற்றும் உடல் நலம் குன்றியவர்கள் கூட்டங்களை தவிர்ப்பது நல்லது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஐந்து நாட்கள் வரை நீடிக்கின்ற அதிக காய்ச்சல், தசைவலி, இருமல், தலைவலி மற்றும் மூக்கடைப்பு ஆகியவை இவற்றினுடைய அறிகுறிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் பிளைண்ட் ரிவர் பகுதியிலே கடந்த டிசம்பர் பதினோராம் தேதி அதிகாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணியளவிலே லாங்வியூ அவென்யூவிலே தற்காலிக நம்பர் பிளேட்டை பரிசோதிப்பதற்காக போலீசார் ஒரு சாம்பல் நிற எஸ்யூவி காரை நிறுத்தினார்கள். சாரதியுடன் பேசிய போது காருக்குள் திறந்த மதுபானம் இருப்பதை கண்ட போலீசார் தொடர்ந்து வாகனத்தை சோதனையிட்டதிலே நசுக்கப்பட்ட அடரால் மாத்திரைகள், கிராக் பைப், எடைத்தராசு மற்றும் டிம் பேகிஸ் எனப்படுகின்ற சிறிய பைகள், ஒரு டேகர் மற்றும் பியர் ஸ்ப்ரே ஆகியவை சிக்கியிருக்கின்றது. இதனையடுத்து பிளைண்ட் ரிவரை சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டார். அவர் மீது போதைப்பொருள் மற்றும் ஆபத்தான ஆயுதம் வைத்திருத்தல், முறையான அனுமதியின்றி வாகனம் ஓட்டுதல், ஜி ஒன் லைசன்ஸ் விதியை மீறுதல், அதாவது தகுந்த பயணியின்றி ஓட்டுதல் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இவர் ஜனவரி எட்டு எலையட் லேக் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட இருக்கின்றார். மொன்ட்ரியலிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு ஐம்பது மணியளவிலே கூடாரம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்திலே முப்பது வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். விரைந்து வந்த தீயணைப்பு அதிகாரிகள் தீயை அணைத்து மயங்கி நிலையிலிருந்து அவரை மீட்டார்கள். ஆனால் அவர் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நபர் வீடற்றவர் என்றும் குளிரில் வெப்பத்தை உண்டாக்க முயன்றபோது விபத்து நடந்திருக்கலாம் என்றும் எஸ்பிவிஎம் செய்தி தொடர்பாளர் ஜீன் பியர் பிரபன் தெரிவித்திருக்கின்றார். அந்த இடத்திலே மேலும் சில கூடாரங்களும் இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இறப்புக்கான காரணத்தை அறிய பிரேத பரிசோதனை செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை நோக்கி மக்கள் அடியெடுத்து வைக்கின்ற நிலையிலே வீட்டு வாடகை, உணவுப் பொருட்களின் விலை உயர்வு மற்றும் மின்சார கட்டணங்கள் ஆகியவற்றால் குடும்ப வரவு செலவு திட்டங்கள் நெருக்கடியிலே இருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலே கனடா வருவாய் முகமையானது வழங்குகின்ற உதவித்தொகைகள் குடும்பங்கள், முதியவர்கள் மற்றும் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு பெரும் உதவியாக அமைகின்றது. சிஆர்ஐ ஒவ்வொரு ஆண்டும் பில்லியன் கணக்கான டாலர்களை வரிச்சலுகைகள் மற்றும் பெனிஃபிட் திட்டங்களின் மூலம் மக்களுக்கு வழங்குகிறது. இந்த தொகைகள் அன்றாட செலவுகளை ஈடுகட்டவும், குழந்தைகளை வளர்க்கவும், ஓய்வு காலத்திலே பாதுகாப்பு அளிக்கவும் உதவுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே நீங்கள் பெறக்கூடிய முக்கிய நன்மைகள் மற்றும் அவற்றின் தேதிகள் பற்றிய விவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சிஆர்ஐ கொடுப்பனவுகள் என்றால் என்ன என்று பார்த்தோமாக இருந்தால் இவை ஆண்டுதோறும் உங்கள் வரி தாக்கலை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படுகின்ற ஒரு கொடுப்பனவாகும். பணவீக்கத்திற்கு ஏற்ப வாழ்க்கை செலவு மாற்றங்களை ஈடுகட்ட இந்த தொகைகள் மாற்றியமைக்கப்படுகிறது. முதலாவது ஜிஎஸ்டி ஹெச்எஸ்டி வரி சலுகை. குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் கொண்டவர்களுக்கு அவர்கள் வாங்கும் பொருட்களுக்கு செலுத்துகின்ற வரியை ஈடு செய்ய இந்த தொகை காலாண்டுக்கு ஒரு முறை வழங்கப்படுகிறது. தகுதியானது பத்தொன்பது வயது பூர்த்தியடைந்தவராக இருக்க வேண்டும் அல்லது மனைவி அல்லது குழந்தை உள்ளவராக இருக்க வேண்டும் மற்றும் வரி கணக்கு தாக்கல் செய்தவராக இருக்க வேண்டும். தொகையை பொறுத்தவரையிலே தனிநபர் ஐநூற்றி முப்பத்தி மூன்று டாலர்ஸ் வரை பெற முடியும். தம்பதிகள் அறுநூற்றி தொன்னூற்றி எட்டு டாலர்ஸ் வரை பெற முடியும். மேலதிகமாக ஒரு குழந்தைக்கு நூற்றி எண்பத்தி நான்கு டாலர்ஸ் வரை பெற முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஜனவரி ஐந்து, ஏப்ரல் இரண்டு, ஜூலை மூன்று மற்றும் அக்டோபர் ஐந்தாம் தேதியிலே இந்த தொகை வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை கனடா சைல்டு பெனிஃபிட்டை பொறுத்தவரையிலே பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை கொண்ட குடும்பங்களுக்கு வழங்கப்படுகின்ற மிக முக்கியமான வரி இல்லாத மாதாந்திர உதவி இதுவாகும். ஆறு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ஆண்டுக்கு ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு டாலர்ஸ் வரை வழங்கப்படும். ஆறு முதல் பதினேழு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு ஆறாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி எட்டு டாலர்ஸ் வரை வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பணம் வரும் திகதிகளை பார்த்தோமாக இருந்தால் ஜனவரி இருபது, பிப்ரவரி இருபது, மார்ச், ஏப்ரல், மே இருபது, அதே போல ஜூன் பத்தொன்பது, ஜூலை இருபது, ஆகஸ்ட் இருபது, செப்டம்பர் பதினெட்டு, அக்டோபர் இருபது, நவம்பர் இருபது மற்றும் டிசம்பர் பதினோராம் தேதியிலே பணம் கிடைக்கும். அதே போல ஏசிடபிள்யூபி எனப்படுகின்ற அட்வான்ஸ் கனடா ஒர்க்கர்ஸ் பெனிஃபிட் குறைந்த வருமானம் பெறுகின்ற தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற உதவித்தொகையாக இது கருதப்படுகிறது. மொத்த தொகையிலே ஐம்பது சதவிகிதம் முன்பணமாக மூன்று தவணைகளிலே வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே ஜனவரி பன்னிரண்டு, ஜூலை பத்து மற்றும் அக்டோபர் ஒன்பதாம் தேதிகளிலே இந்த பணம் வழங்கப்படும். அதே போல கனடா கார்பன் ரிபேட் சிசிஆர் கொடுத்த தகவல்களின்படி கனடா கார்பன் விலை நிர்ணய முறை ரத்து செய்யப்பட்டிருப்பதால் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடன் இதற்கான கொடுப்பனவு முடிவுக்கு வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே கனடா கார்பன் ரிபேட் கொடுப்பனவுகள் எதுவும் வழங்கப்படாது. இது குறித்த தவறான தகவல்களை நம்ப வேண்டாம் என்று சிசிஆர் அறிவித்திருக்கின்றது. இதேவேளை சிபிபி மற்றும் ஓஏஎஸ் எனப்படுகின்ற முதியோர் ஓய்வூதியம் பார்த்தோமாக இருந்தால் இது பணி ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் முதியவர்களுக்காக வழங்கப்படுகின்ற மாதாந்திர உதவித்தொகையாகும். அதிகபட்சமாக சிபிபியை பொறுத்தவரையிலே ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று டாலர்ஸ் வரை வழங்கப்படும். ஓஏஎஸ்ஐ பொறுத்தவரையிலே எழுநூற்றி நாற்பது புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது டாலர்ஸ் வரை வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஜனவரி இருபத்தி எட்டு, பிப்ரவரி இருபத்தி ஐந்து, மார்ச் இருபத்தி ஏழு, ஏப்ரல் இருபத்தி எட்டு, மே இருபத்தி ஏழு, ஜூன் இருபத்தி ஆறு, ஜூலை இருபத்தி ஒன்பது, ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, செப்டம்பர் இருபத்தி ஐந்து, அக்டோபர் இருபத்தி எட்டு, நவம்பர் இருபத்தி ஆறு மற்றும் டிசம்பர் இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளிலே பணம் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை ஒன்டாரியோ மற்றும் அல்பர்டாவினுடைய மாகாண பெனிஃபிட்களை பார்த்தோமாக இருந்தால் ஒன்டாரியோ ட்ரில்லியம் பெனிஃபிட் ஓடிபி இது ஒன்டாரியோ வாசிகளுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும். முதலாவதாக ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய திகதி விவரங்கள் பின்னர் வழங்கப்படும். அதே போல அல்பர்டாவினுடைய சைல்டு அண்ட் ஃபேமிலி பெனிஃபிட்டை பொறுத்தவரையிலே காலாண்டுக்கு ஒரு முறை வழங்கப்படும். இது பிப்ரவரி இருபத்தி ஏழு, மே இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் இருபத்தி ஏழு மற்றும் நவம்பர் இருபத்தி ஏழு ஆகிய திகதிகளிலே வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை சலுகைகளை முழுமையாக பெறுவதற்கு உங்கள் முகவரி, திருமண நிலை, குழந்தைகள் விவரங்களிலே மாற்றம் இருந்தால் உடனடியாக சிஆர்ஏ போர்ட்டலிலே அவற்றை நீங்கள் அப்டேட் செய்ய வேண்டும். மிக முக்கியமாக வருமானம் இல்லாவிட்டாலும் வரி கணக்கு, அதாவது டேக்ஸ் ரிட்டர்னை தாக்கல் செய்தால் மட்டுமே இந்த சலுகையை பெற முடியும். டைரக்ட் டிபாசிட் முறையை தேர்ந்தெடுப்பது பணம் விரைவாக கிடைப்பதற்கு உங்களுக்கு உதவும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேயர்களே, கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.